ஸோ வலின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு மேலேருந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எலும்பு தேய்மானம், தோள்பட்டையில் வந்துட்டு தேய்மானம் நடக்கிறது, கையுடைய முழங்கையில் தேய்மானம் ஆகுது, அதுக்கப்புறம் முழங்கால், இடுப்பு. ஸோ இது எந்த இடத்துல தேய்மானம் இருந்தாலும் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஃப்ராக்சர், எங்கன்னா நம்ம கீழே விழுந்துடுறோம், அப்போ நம்மளுக்கு அடிபட்டு பெயின் வரலாம். இதை தவிர இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், வாதம், அந்த வாதத்தினால சிறு மூட்டுகள், சம்டைம்ஸ் பெரிய மூட்டுகளும் பாதிக்கப்பட்டு அதனால வலி வரும். இதெல்லாம் போக இப்போது எலும்பு ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அப்பவும் வந்துட்டு பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வீக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இயற்கையிலேயே ஒரு சில எலும்புகளில் வந்து எக்ஸாஸ்டோசிஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு பினைன் டியூமர், அந்த மாதிரி வீக்கம் வரலாம். இல்லை நம்ம எங்கன்னா கீழே விழுந்து இரத்தக்கட்டு ஏற்பட்டு அது இன்ஃபெக்ஷன் ஆகி அதிலிருந்து வீக்கம் வரலாம். இல்லை நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸில் வாதம் சம்பந்தமான நோயில் வீக்கம் வரலாம். ஸோ வலி, வீக்கம் இது ரெண்டும் எந்த காரணத்தினாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.